நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளியில் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருந்தோம். அதில் வந்து இன்னமும் அந்த ஆஃபர் இருக்கா இந்த ஆஃபர் இருக்கான்னு எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட என்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கலெக்ஷன் பார்த்துக்கிட்டே அப்படியே கடைசியாக சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா சொக்கர் மீனாட்சி தாலி. இந்த சொக்கர் மீனாட்சி தாலி பார்த்திங்கன்னா பியூர் ஐமூனில் நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் 200க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். அதிலே பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கம் வச்சுருக்கிற இந்த நகாஸ் தாலி, ஆர்டின் டைப்பில் நகாஸ் தாலி, இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். அடுத்து பாருங்கள், இது வந்து அன்னத்தாலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம 200 ருபீஸ் தான் கொடுக்குறோம். நல்லா நகாஸ் தாலி வந்து சூப்பராக இருக்கும். வளையம் பாருங்கள், கயிறு நம்ம மஞ்சள் கயிறு வந்து உள்ளே போகிற அளவுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? நல்லா சூப்பராக இருக்கும் இந்த நகாஸ் தாலி. அப்புறம் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொப்பத்தாலி அந்த மாதிரி சொல்லுவாங்க இதை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 தான். இந்த பின்னாடி இருக்கிற அந்த டிசைன் மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாற்றம் வரும். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து மாற்றம் வரும். மற்றபடி எல்லாமே வந்து ஒரே டைப்லேயே இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாமம் இருக்கும். சில இதில் பார்த்தீங்கன்னா லட்சுமி நம்மக்கிட்ட நிறையா டைப்பில் வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், லட்சுமி வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் மாதிரி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஐமோன்லேயே வந்து நம்ம வந்து இப்போ வச்சுருக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 200 ருபீஸ் தான். எந்த தாலி எடுத்தாலுமே வெறும் 200 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா யானைமுடி பிரேஸ்லெட் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கொக்கி பார்த்தீங்கன்னா எஸ் கொக்கி கொடுத்துருக்குறோம். இது வந்து ஐமோனில் இருக்குது. ஐமோனில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி வரும். நம்ம வந்து இதை வந்து கேரண்டி ஐட்டத்தில் தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இந்த கேரண்டி ஐட்டத்தில் இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வெறும் 300க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. ஒரிஜினல் யானை முடி கிடையாது. அதில் வந்து நம்ம பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஒரிஜினல் பீஸ் கிடச்சிச்சின்னா அந்த பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மோதிரமும் அப்படி தான். இந்த காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த யானை முடி மோதிரம் இதுவும் அப்படி தான் வந்து பிளாஸ்டிக்கில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் வந்து ஐம்பொன் மோதிரம். அந்த ஐம்பொன் மோதிரத்தில் வந்து நம்ம கொடுக்குறோம் 70 ருபீஸ். 70 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம் இந்த மோதிரம். அந்த யானைமுடி மோதிரம் வந்து 70 ரூபா, சரிங்களா? அடுத்து பாருங்கள் செயின். இந்த செயின் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
இதுவும் பார்த்தீங்கன்னாலும் கேரண்டி ஐட்டம் தான். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ்ஸு. இடையில இடையில பால் வச்ச மாதிரி இந்த மாதிரி டைப்பில் வரும். வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்ஸ் அந்த மாதிரியே வந்து டைப்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 18 இன்ச்சஸ் தான், வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இது பாருங்கள், டிசைன் மாதிரி ஒரு டைப்பில் ஒரு பின்னு எப்படி இருக்குமோ வரிசையாக கோர்வையாக அதே மாதிரி டைப்லேயே வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சச்சின் செயின், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 100 ருபீஸ் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 18 இன்ச்சஸ் அதிலே வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க இந்த செயின் 18 இன்ச்சஸ் செயின் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் ரிங். இந்த வெட்டிங் ரிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நேம் எழுதலை வேண்டாம் அப்படின்னாலும் நேம் எழுதாமையும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேம் எழுதாமல் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். 50 ரூபாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நேம் எழுதுனா நம்ம வந்து 450, 350 அந்த மாதிரி டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பேர் வந்து நேம் எழுதி கொடுக்குறோம். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெட்டிங் ரிங்கில் வந்து எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எந்த விரலுக்கு வேணாலும் நம்மக்கிட்ட வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அதோட ருபீஸ் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு 50 ருபீஸு. பேர் எழுதுனா 350, 450 அந்த மாதிரி வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறுக்கல் மோதிரம். இந்த ஆறுக்கல் மோதிரம் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு மோதிரம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்லேயே இது வந்து இருக்குது. உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு விரலையும் மாட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் மோதிரம் சொல்லியிருந்தேன். அந்த வெட்டிங் ரிங் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் மோதிரம் தான். இது பாருங்கள், ஆறுக்கல் ஏழுக்கல் மோதிரம் அப்படின்னு சொல்லுவோம் இதை வந்து. இதோட ப்ரைஸ், ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 ரூபா. இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிசைன் வேணும் அப்படின்னாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை டிக் பண்ணி நம்ம மேலே இருக்க நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் ஒரு மோதிரம்னாலும் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? ஒரு மோதிரத்தோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் வெறும் 65 ருபீஸ் தான். சரிங்களா? பியூர் ஐம்பொன் மோதிரம். அடுத்து பாருங்கள், நம்ம தீபாவளிக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருந்தோம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் செயின் இதுதான் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தோம். நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்துக்குமே வந்து தீபாவளிக்கு வந்து இந்த பாக்ஸ் செயின் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தோம். அந்த பீகாக் வச்சுருக்கிற மயில் டாலர் பாருங்கள், இந்த டாலரோட ஜாயின் பண்ணியே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இப்போவும் வந்து இந்த பீகாக் டாலரோடய நம்ம வந்து ஜாயின் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. தீபாவளி கொடுத்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆஃபர் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பியூர் ஐம்பொன் வளையல். இந்த ஐம்பொன் வளையலில் பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 ஜோடி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 2க்கு 4 எடுக்கலாம், 2க்கு 8 எடுக்கலாம், எது வேணாலும் எடுக்கலாம். 2 சைஸ் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து ஃப்ரீயாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ருபீஸ், 400 ரூபாய்க்கே வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் 400 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 2 ஜோடி வளையல் அவ வாங்குறவங்களுக்கு இந்த செயின் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். டாலர் மாட்டியே நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அது ஒரு ஆஃபரு. அடுத்த ஆஃபர் என்ன இருக்குது? தீபாவளிக்கு கொடுத்த ஆஃபரில் அடுத்து என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மல் ஆஃபர். இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 5 கலர் வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருந்தோம். கலர் வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு தான் நான் வந்து 5 கலர் வச்சு காமிச்சிருக்கிறேன். கலரில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 12 கலர், 12 கலருமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும், கருப்பு வேணுமா, வெள்ளை வேணுமா, என்ன கலர் வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். 12 கலர் அவைலபிள் இருக்குது. 14 கலர் அவைலபிள் இருக்குது. ஏன்னா முத்தும் பவளமும் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். 14 கலருமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஒரு 5 கலர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் 18 இன்ச்சஸ் பாக்ஸ் செயினில் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். டாலர் மாட்டியே நம்ம வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த 3 ஆஃபர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். 2 ஆஃபர் காமிச்சிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3வது ஆஃபர் அதையும் வந்து காட்டுறேன். என்ன ஆஃபர் அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி பிளெயின் மோதிரம் தான். நீங்கள் தீபாவளி சமயத்தில் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய ஆஃபர் கொடுத்துருந்தோம். எல்லாமே முடிஞ்சு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஆஃபரில் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பிளெயின் மோதிரம், இந்த மாதிரி பிளெயின் மோதிரம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 10 மோதிரம் எடுத்தவங்களுக்கு வந்து இந்த செயின் வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தோம். பாருங்கள், எண்ணி காட்டுறேன் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த 10 டிசைன் பார்த்தீங்கன்னா 10 டிசைன் வந்துடும், 10 சைஸும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம 200க்கே வந்து நம்ம கொடுத்துருந்தோம். வெறும் 200 ரூபாய்க்கே வந்து கொடுத்து இந்த செயினும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தோம். இப்போயும் நம்ம வந்து இந்த ஆஃபர் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரு. பாருங்கள், இந்த டாலரும் வந்து இதில் மாட்டியே வந்து நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த 10 ரிங்கு 200க்கு வாங்கும்போது அந்த செயின் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு எல்லா கலெக்ஷன் காமிச்சிருக்கேன். இதில் என்ன பொருள் வேணுமோ மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.